உடம்பு ஆட்டணுங்க உடம்புன்னா சூடு வேணும் நீங்க சொன்னா கேட்க மாட்டீங்கன்னு ஆடிய காமிச்சிட்ற ஒரு பாட்டு போடுங்க ஆட போறது இல்லைங்க நமது உடம்பில் ஒன்பது முக்கியமான ஜாயிண்ட் இருக்கிறது ஆங்கிள் ஜாயிண்ட் ஒன்னு நீ ரெண்டு ஹிப் மூணு பேக் போன் நாலு ஷோல்டர் அஞ்சு எல்போ ஆறு ரிஸ்ட் ஏழு ஃபிங்கர்ஸ் எட்டு நெக் ஒன்பது இங்க பாருங்க இந்த ஒன்பது ஜாயிண்ட்ல தான் ரத்தம் சுத்திகரிக்கிறது பிளட் பியூரிபிகேஷன் வந்து நைன் பிளேசஸ்ல இருக்குது இந்த ஒன்பது ஜாயிண்டை யாரு ஆட்டி விடுறீங்களோ ரத்தம் தன்னை தானே சுத்தம் செய்து உடம்பை தன்னை தானே புதுப்பிக்கிறது அங்கதான் போன் மேரோஸ் இருக்கு லிம்பாட்டிக் லிக்விட் சுரக்குது என்ன நீர் இங்க பாருங்க எனக்கு தெரியாதுங்க இந்த ஒன்பது ஜாயிண்ட்ல ஏதோ ஒரு ஜாயிண்ட் லாக் ஆச்சுன்னா உடம்பு தன்னை தானே குணப்படுத்தும் தன்மையை இழந்து விடுகிறது எனவே இப்பொழுது நான் உங்களுக்கு இந்த ஒன்பது ஜாயிண்ட்டை எப்படி ஆற்றுறதுன்னு ஒன்பது நிமிடத்தில் ஒரு பயிற்சியை சொல்லிக் கொடுக்க போகிறேன் சிம்பிள் உங்களை பெரிய யோகாலாம் பண்ண சொல்ல தலைவர் நிக்கல வேண்டாம் சிம்பிள் ஒன்பது நிமிடத்தில் ஒன்பது ஜாயிண்டை எப்படி ஆட்டுவது செஞ்சு காமிட்டுக்கலாம் இல்லை மனப்பாடம் பண்ணிக்கோங்க ஃபர்ஸ்ட் ஜாயிண்ட் வந்து ஆங்கிள் ஜாயிண்ட் கணுக்கால் இங்கே பாருங்க கால் ஒரு அடி அகலம் இடுப்புல கை இங்கே பாருங்க பத்து முறை வலது பக்கம் பத்து முறை இடது பக்கம் இங்கே பாருங்க பத்து முறை வலது பக்கம் பத்து முறை இடது பக்கம் ஹலோ நல்லா பாருங்க இப்படி ஆட்டணும் சில பேர் வீட்டில் போய் ஆட்டி பாருங்க நம்ம கால் தான் சுத்தாது சுத்தி நாற்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு பார்க்கலாம் எத்தனை பேத்துக்கு ஆடுது உங்க கால் தாங்க சொல்பச்செல்லாம் கேட்காது அடுத்து மூட்டு இங்க பாருங்க மூட்டு போயிடுச்சு இப்படி பண்ணணும் பாருங்க இதை மட்டும் செஞ்சு பாருங்களேன் இதை மட்டும் டெய்லி பத்து முறை செஞ்சீங்கன்னா வாழ்நாள் முழுவதும் மூட்டு வலி வராது வந்திருந்தா முப்பது நாள்ல சரியா போயிடும் அடுத்து இடுப்பயிற்சி சும்மா சூப்பரா இருக்கும் பாருங்க இடுப்பயிற்சி இடுப்பலி சரியா போயிடும் முதுகு ஃப்ரண்ட் அண்ட் பேக் குனிஞ்சா போதுங்க யாருமே குனியிருந்தே இல்லைங்க பாருங்க ஃப்ரண்ட் அண்ட் பேக் அவ்வளவுதான் இப்படி டென் டைம்ஸ் பண்ணா யாருக்காவது பேக் பெயின் இருக்குமா இருந்தா சரியா போயிருமா இல்லையா ஷோல்டர் இங்க பாருங்க கால் ஒரு அடி அகலம் கட்ட விரல உள்ள வச்சு நாலு வரலை மடக்கிங்க பாருங்க பத்து முறை வலது பக்கம் பத்து முறை இடது பக்கம் அவ்வளோதான் ஷோல்டர் சரியா போயிடும் ஒரு நாள் ஒரு வீட்டுக்கு போயிருந்தேங்க அங்கே ஒருத்தர் பயிற்சி பண்ணிட்டு இருந்தாரு நான் பண்றத அப்படியே வீடியோ எடுத்து வீடியோ பண்ணிட்டு இருந்தாரு நான் பார்த்து மிரண்டு போயிட்டு எப்படி இப்படி பண்ணுறது இங்கே இப்படி நான் மைக்கு பிடிச்சி பண்றேன்ல அவரு வீட்டில் மைக்கு பிடிச்சிட்டே பண்றாரு நான் யோசிக்கிறேன் வித்தியாசமா பண்றாரு ஹலோ ரெண்டு கையில பண்ணணும் பைக் பிடிச்சிட்டே பண்ணிகிட்டு கூடாது அடுத்து கை மூட்டு இங்கே பாருங்க கால் சேர்த்தி வச்சுக்கணும் ரெண்டு கை சில பேர்த்துக்கு ஒன்றே சேராது ரெண்டுக்கு ரெண்டு எல்போ ஒன்று சேர்த்தணும் கை மணிக்கட்டு கை விரல்கள் கழுத்து இப்போ சொல்லுங்கள் இந்த ஒம்பது ஜாயிண்ட் ஆட்ருக்கு ஒரு நாளைக்கு ஒம்போது நிமிஷம் இருந்தால் போதுமா நான் ஒன்று பெரிய பயிற்சியெல்லாம் சொல்லிக் கொடுக்கலங்க இந்த ஒன்பது ஜாயிண்ட் பயிற்சியை தினமும் செய்தீர்கள் என்றால் உங்கள் ரத்தம் சுத்திகரிக்கும் மூட்டு வலி முழங்கால் வலி இடுப்பு வலி தலைவலி எதுவுமே வரவே வராது உடம்புல சூடு இருக்கும் இவ்வளோதாங்க இதில் என்ன தெரியுமா காமெடி கடந்த எட்டு வருஷமாக நான் இந்தியா இலங்கை சிங்கப்பூர் மலேசியா துபாய் அபுதாதி சார்ஜா பெகிரீன் குவைத்து கத்தார் மஸ்கட்டு ஃப்ரான்ஸ் ஜெர்மன் பல்வேறு நாடுகளுக்கு டெய்லி பயணம் பண்ணி மேடையில் இந்த ஒன்பது ஜாயிண்ட் பயிற்சியை ஆட்டி ஆட்டி காட்டுறேன் ஆனால் என்ன தெரியுமா நடக்குது என்ன பேர் வந்து பார்க்குறாங்க ஐயா வாழ்க்கை வள மாட்டேன் உங்களை வந்து ரெண்டு வருஷம் முன்னால் அங்கே பார்த்தேன் இங்கே பார்த்தேன்னு வந்துட்டு எல்லோரும் கிட்ட கேட்குறாங்க விட்டு வலிக்குதுங்க இடுப்பு வலிக்குதுங்க நான் ஒரே ஒரு கேள்வி தான் கேட்பேன் என்கிட்ட வந்து கேட்டேன் ஒரே கேள்வி கேட்பேன் டெய்லி ஒம்பது ஜாயிண்ட்டு ஆட்டுறீங்களா எல்லாரும் சொல்கிற பதில் டைம் இல்லைங்க நீங்கள் மேடையில் ஆட்டும் போது பார்த்தேன் நான் ஆட்டினேன் நீங்கள் ஆட்டினீங்களா பார்த்தேன் நான் பார்த்தேன் எங்கே டைமே இல்லை யாராவது எங்கிட்ட டைம் இல்லைன்னு சொன்னீங்களா நான் தெரியுமா சொல்லுவேன் இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு நாளில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் உங்கள் உடம்புக்காக ஒன்பது ஆட்டுவதற்கு உங்களுக்கு நேரம் இல்லை என்றால் உங்களுக்கு எது வலிச்சா எனக்கு என்னன்னு கேட்பேன் உண்மையிலுங்க நான் எதுவும் பண்ண மாட்டேன் சரி பண்ணி கொடுன்னு கேட்கிறாங்க புரிஞ்சுக்குங்க அவங்கதான் சரி பண்ணிக்கணும் நம்ம எப்ப மத்த நம்புறோமோ அங்கே தோத்து விட்டோம் நமது உடம்பை நாம தான் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் பயிற்சி பண்ணுங்க எனக்கு என்ன தெரியாது இவ்வளோ தாங்க ரொம்ப சிம்பிள் உடம்பு சம்பந்தமாக நான் பேச நினச்சது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டேன் நான் சொன்ன மாதிரி சாப்பிடணும் சொன்ன மாதிரி தண்ணி குடிக்கணும் சொன்ன மாதிரி மூச்சு காத்திருக்கணும் சொன்ன மாதிரி தூங்கணும் சொன்ன மாதிரி உழைக்கணும் இந்த அஞ்சு விஷயத்தை யார் ஒழுங்கு பண்ணுறீங்களோ ரத்தத்தில் எல்லா பொருளும் நல்ல பொருளாக மாறிடும் ரத்தத்தில் எல்லா பொருளும் நல்ல பொருளாக மாறினா ரத்தம் ஆட்டோமேட்டிக்காக ஊறிடும் அணிமிக் சரியாக போயிரும் ஹீமோக்ளோபின் நார்மலாகிடும் அடுத்து மனதை எப்படி ஒழுங்குபடுத்துறதுன்னு அப்புறமா நான் பேச போறேன் ஒழுங்கு செய்கிறீர்களோ ஒரு நிமிடத்தில் முன்னூறு கோடி செல்கள் தன்னைத்தானே புதுப்பிச்சு ஒரு வருஷத்தில் எல்லா செல்லும் புதுப்பிச்சு நூற்றி இருபது வயசு வரைக்கும் ஆரோக்கியமாக வாழலாம் எமர்ஜென்சிக்கு மட்டும் ஹாஸ்பிட்டல் போய் போனா போதும் மருந்து மாத்திரையை ஒரே நாளில் விடக்கூடாது படிப்படியாக குறைக்க வேண்டும்